இன்ஃப்ரக்சுவஸ் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அதாவது வந்து அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துங்க, அது வந்து என்னுடைய தங்கச்சி, என்னுடைய அக்கா, என்னுடைய மனைவி அப்படின்னு ஒருத்தர் கேஸ் போடுறார். அந்த கேஸ் போய் வந்து நிற்கிறக்குள்ள கல்யாணமே நடந்துருது. அப்போ கல்யாணத்தை நிறுத்துங்கிற கேள்வி போயிருது. அது இன்ஃப்ரக்சுவஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீதிமன்றத்தில் பயன்படுத்துகிறாங்க. இந்த இடத்துல நீதியரசர் ரொம்ப தெளிவாக கொடுக்குறாரு, இன்னைக்கும் தீபம் டே தான், இன்னைக்கும் ஏற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு சொல்லி சொல்றாரு. கார்த்திகை தீபத்தை அன்று தான் ஏற்றணுங்கிற அவசியம் இல்லை. தீபம் நம்ம வந்து பார்க்குறோம் வீடுகளில், உங்கள் வீட்டில், என் வீட்டில், எல்லார் வீட்லையுமே கார்த்திகை தீபத்தன்னைக்கு விளக்கேற்றுவாங்க. இது ஒரு குரூப்பு. கார்த்திகை மாதம் முழுக்க விளக்கேற்றுவாங்க, இன்னொரு குரூப்பு. சாயந்தரம் ஆறு மணியாலே டெய்லி விளக்கு முந்நூற்றறுபது நாள் விளக்கு ஏற்றுவாங்க, இன்னொரு குரூப். ஸோ அவரவர் அவரவருடைய பக்திக்கும் சக்திக்கும் உட்பட்டு என்னென்ன பண்ணுறாங்களோ அதை பண்ணிகிட்டே இருப்பாங்களே தவிர இன்னைக்கு தான் தீபம் ஏற்றணும், நாளைக்கு தான் தீபம் ஏற்றணுங்கிறது இல்லை. இந்த இடத்துல ஒரு நார்மல் ப்ராசஸ், ஒரு சாதாரணமாக முடிந்து போயிருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸை இவ்வளோ காம்ப்ளிகேட் ஆக்கியிருக்கிறாங்களேனால இன்னைக்கும் தீபம் ஏற்ற தகுதியான நாள் தான், அதனால போய் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கே தவிர முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தீபம் ஏற்றுங்கிறது இந்த கோரிக்கையும் இல்லை, பிரச்சனையும் இல்லை, தீர்வும் இல்லை.